ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ இங்கே என்ன தான் பண்ணுவாங்க, இங்கே எப்படி தான் வந்து வேலை நடக்கும், இங்கே என்ன தான் செய்கிறாங்க, இங்கே எப்படி பணம் சம்பாதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிறைய கேள்வி வரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஒரு டவுட் கூட உங்களுக்கு வராது. அப்படியே டவுட் வந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கவர் பண்ணிடலாம். ஸோ டீட்டெயிலாக வந்து என்ன அப்படின்னு பார்ப்போம். எதுவும் சுற்றி வளைச்செல்லாம் எதுவும் பேச மாட்டேன். ஸோ சுற்றி வளைச்சி வீடியோ இதெல்லாம் லென்த்தாலாம் ஆகாது. ஸோ டக்குன்னு வந்து முடிச்சிடலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே என்ன தான் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக சொல்லணும்னா பார்ட்னர்ஷிப் அப்படின்னு மட்டும்தான் இங்கே நடக்குது. நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி கூட வந்து பார்ட்னர்ஷிப் போடுறீங்க. ஸோ இங்கே பார்ட்னர்ஷிப் எப்படி வந்து டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஆர் மோர் பார்ட்டிஸ், அதாவது ஒரு ஒரு ஆள் இல்லாட்டி ஒரு ஆளுக்கு மேலே இருக்கிற பார்ட்டிஸ் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸை வந்து மேனேஜ் பண்ணுவாங்க, இல்லாட்டி ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆப்ரேஷனில் ப்ளஸ் மேனேஜ் பண்ணுறதுல உங்களுக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்கும். ஸோ நார்மலாக நீங்கள் எப்படி ஒரு நார்மலாக ஒரு ஃப்ரெண்டு கூட இல்லாட்டி உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் கூட வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கீங்களோ, ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் பார்ட்னர்ஷிப் தான் போடுறது. ஸோ அதான் வந்து ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். பட் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை தான் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ எப்படி வந்து பார்ட்னர்ஷிப் போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் நீங்கள் நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போடுறீங்க. யார் கூட பார்ட்னர்ஷிப் போடுறீங்க? ஏர்டெல் கூட வந்து பார்ட்னர்ஷிப் போடுறீங்க. ஸோ ஏர்டெல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்றாங்க, இன்டர்நெட் ப்ரொவைட் பண்ணி தராங்க, காலிங் ஃபெசிலிட்டி வந்து ப்ரொவைட் பண்ணி தராங்க. அதே மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலே நம்மளுக்கு சிம்மு கண்டிப்பாக வேணும். ஸோ ஏர்டெல்லும் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ஏர்டெல் மட்டும் இல்லை, மற்ற கம்பெனிலாம் இருக்கும். பட் எக்ஸாம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏர்டெல் பற்றி மட்டும் தான் பார்க்குறோம். ஸோ ஜியோ அதுன்னு நிறைய விஐ அந்த மாதிரி சிம்மு பிஎஸ்என்எல்லாம் இருக்காங்க. பட் எக்ஸாம்பிளாக ஏர்டெல் பற்றி தான் பார்க்குறோம். ஸோ இவங்க பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூழ்காது. ஸோ மூழ்காதுன்னா இப்போ க்ரோயிங் பிஸ்னஸாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க. ஸோ ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து சிம்மு வேணும். ஸோ சிம் எதுக்கு வேணும்? நம்மளுக்கு ஃபோன் பேசுறதுக்கு வேணும், ப்ளஸ் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்கு வேணும். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து மூழ்குமா, இந்த பிஸ்னஸ் வந்து அழியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அழியாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ரோயிங் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஷேர் மார்க்கெட்டில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரோயிங் பிஸ்னஸை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ க்ரோயிங் பிஸ்னஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரோயிங் பிஸ்னஸை மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னு சொன்னால் கிடையாது. ஸோ அந்த க்ரோயிங் பிஸ்னஸ் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா fundamental analysis பண்ணணும். அதே மாதிரி technical analysis பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு ஸ்டாக் வாங்குறீங்கன்னா இது ரெண்டுமே கண்டிப்பாக வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களால் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும். இல்லாட்டி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்லேயே தான் கிடப்பாங்க. ஸோ இது ரெண்டும் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் க்ரோயிங் பிஸ்னஸாகவும் இருக்கணும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஏர்டெல்கிட்ட போய் ஷேர் கொடுங்க அப்படின்னு கண்டிப்பாக வந்து வாங்க முடியாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து இங்கே ஊடையில் வருவாங்க. ஸோ அதில் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருக்கேன். நான் என்ன செய்றேன், எனக்குள்ள ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். அந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்றேன், யூடியூப்ல அப்லோட் பண்ணுறேன். ஸோ யூடியூப் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து உங்ககிட்ட வந்து அனுப்புகிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாக் மார்க்கெட்லேயே நடக்கும். ஸோ நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரோக்கர்கிட்ட போவீங்க. ஸோ broker என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க பிஎஸ்சி என்எஸ்சி அப்படிங்கிற இவங்களை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த எக்ஸ்சேஞ்ச் தான் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஆர்டரும் போகும். ஸோ நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த broker என்ன செய்வாங்க, அந்த பை ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சுக்கு அனுப்புவாங்க. அதே மாதிரி நீங்கள் செல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு போகும். ஸோ இதான் வந்து ப்ரோக்கரோட வேலை. ப்ளஸ் எக்ஸ்சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா இப்போ ஏர்டெல் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த ஏர்டெலோட அந்த ஷேர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த ஏர்டெலோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்சேஞ்சுட்டு தான் இருக்கும். ஸோ அவங்க தான் வந்து எல்லாமே மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஸோ கன்க்ளூஷனாக என்ன சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஏர்டெல்கிட்ட போய் ஷேர் வாங்க ஷேர் கொடுக்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு வந்து ப்ரோக்கர்கிட்ட போகணும், அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் போகும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெலோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கிடைக்கும். ஸோ இப்படி தான் வந்து ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் இருப்பாங்க. ஸோ கவர்மெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ செபி அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் plus exchange securities and exchange board of India அப்படின்னு கூட சொல்லுவோம். அதான் வந்து ஃபுல் ஃபார்ம். ஸோ அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி broker கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்க, எக்ஸ்சேஞ்சை வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்க, கம்பெனியை வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ டிஐ அப்படின்னு இருப்பாங்க. ஸோ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், அப்புறம் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை வந்து உள்ளே இறக்குவாங்க. ஸோ அவங்களையும் வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க வேலையை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஏதாவது ஃப்ராட் நடக்குதா ஃப்ராட் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் பார்க்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா செபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் தலை தளபதி அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஃப்ராடு நடந்துச்சுன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேன் பண்ணி விட்ருவாங்க. ஸோ இதான் வந்து செபியோட வேலை. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா செபி வந்து இந்த மார்க்கெட்டை ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் எதுவும் ரன் ஆகாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து broker. ஸோ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே வந்து ப்ரோக்கரை சூஸ் பண்ணணும். ஸோ ப்ரோக்கரை சூஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ப்ளஸ் நிறையா விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும் ப்ரோக்கரை சூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ எப்படி ப்ரோக்கரை சூஸ் பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஐ பட்டனில் வரும். ஸோ அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். broker சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இல்லாட்டி நீங்கள் ஒரு நூறுரூவா ப்ராஃபிட் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த நூறுரூவா ப்ராஃபிட்டில் உங்களுக்கு நூறுரூவா லாஸ் ஆயிரும். ஸோ எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, ஒரு பத்தாயிரரூவா ஒரு கம்பெனியில் போடுறீங்க. ஸோ அந்த பத்தாயிரரூவா போட்டு என்ன செய்வீங்க, ஒரு நூறுரூவா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடுது. ஸோ பத்தாயிரத்தி நூறுரூவா நீங்கள் வந்து எடுத்துடுறீங்க. ஸோ அந்த பத்தாயிரத்தி நூறுரூவா எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா வந்து லாஸ் ஆயிருக்கும். ப்ளஸ் அந்த அமௌண்ட் உங்கள் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரரூவா தான் இருக்கும். ஸோ அது எப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் அந்த வீடியோவில் வந்து செக் பண்ணுங்கள். இல்லாட்டி நீங்கள் கண்டிப்பாக வந்து லாஸில் தான் போவீங்க. நீங்கள் போகிற பத்தாயிரமும் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஒரு ஐநூறுரூவா அந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே தான் போகும் தவிர ப்ராஃபிட்டே வராது. ஸோ அது என்ன அப்படின்னு கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நிறைய வழி இருக்கும். ஸோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வழி இருக்கும். ஸோ என்னென்ன வழி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வழி. ஸோ ஃபஸ்ட்டு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை வந்து சூஸ் பண்ணணும். ஸோ கம்பெனியை என்ன சூஸ் பண்ணுறது, இப்போ எக்ஸாம்பிள் என்ன பார்த்தோம், ஏர்டெல்லில் பார்த்தோம். ஸோ ஏர்டெல் மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனி இருப்பாங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்புலேருந்து போடுற ட்ரெஸ்ஸு, தங்குற வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஷேர் மார்க்கெட் வந்து அதுக்கு டேரெக்டாகவோ இன்டெரக்டாக வந்து அவங்க கனெக்டாக இருப்பாங்க. ஸோ அந்த எந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டாக இருப்பாங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த கம்பெனியை நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ அந்த கம்பெனியை சூஸ் பண்ணி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேரை வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணலாம், இல்லை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கலாம். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணலாம். ஸோ இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஸோ இது ஃபஸ்ட் வழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வழி இந்த வழி பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் ஓரளவுக்கு நிறையாவே கிடைக்கும், ப்ராஃபிட் கம்மியாகவும் கிடைக்கும். பட் உங்களுக்கு லாஸ் கண்டிப்பாக ஆகாது. ஸோ லாஸ் எப்படி ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ உங்கள் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ்ல காமிக்கும். பட் நீங்கள் அதை விற்கிற முடிய ஸோ விற்கிற முடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது கண்டிப்பாக வந்து லாஸ் ஆகாது. நீங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டில் வந்துருச்சா, பாசிட்டிவில் வந்துருச்சா, ஓரளவுக்கு அந்த பாசிட்டிவில் வந்த பிறகு கூட நீங்கள் விற்கலாம். பட் உங்கள் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக லாஸில் இருக்கும். நீங்கள் அந்த லாஸில் இருக்கும்போது விற்றீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக லாஸ் ஆகும்.
நீங்கள் எப்போ விற்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட்டோ லாஸோ அப்படின்னு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க் அப்படின்னு சொல்லலாம். So risk plus medium to high profit அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீடியம்லேருந்து ஹை ப்ராஃபிட் முடிய கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வழி. ஸோ ரெண்டாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Trading பண்ணுறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹை ரிஸ்க்கு, ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ நீங்கள் போடுற ஒரு பத்தாயிரரூவா வந்து போடுறீங்கன்னா பத்தாயிரரூவாலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து பத்தாயிரரூவாவே பார்த்தீங்கன்னா வந்து போக சான்ஸ் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பற்றி கண்டிப்பாக வந்து நாலேஜ் தெரிஞ்சுக்கணும். ஸோ நாலேஜ் தெரியாமல் வந்து ட்ரேடிங்குள்ளே போயிடாதீங்க. ஸோ ட்ரேடிங்கில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன். ஸோ ஆப்ஷனில் வந்து தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நிறையா retail traders plus normal people plus புதுசாக அந்த பிகினர்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ அவங்க புதுசாக வராங்க, ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே வந்து போகிறாங்க, இருக்கிற காசு எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டு போயிடறாங்க. ஸோ நேற்று அதான் வந்து வீடியோ போட்டிருந்தோம். Ninety one traders ninety one percentage ட்ரேடர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்ஷன் பையிங்கில், ஆப்ஷன் செல்லிங்கில், இந்த ட்ரேடிங்கில், ஸோ ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நைன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் பை ட்ரேடர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி என்ன அப்படின்னு பார்க்கணும்னா அந்த நைன்ட்டி ஒன் ட்ரேடர்ஸ் என்ன எப்படி லாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஐ பட்டன் வரும், அதை வந்து என்ன அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வழி. ஸோ மூணாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா mutual fund. So mutual fund வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கிறதுலே சேஃபு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ ரிட்டர்னாக கிடைக்கும், லோ ரிட்டர்ன் கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் இதில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ரிசர்ச் பண்ண தேவையில்லை, எந்த நியூஸும் பார்க்க தேவையில்லை. ஸோ ஒரே ஒரு தான், நீங்கள் காசு போட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் டேட்டா தான். ஸோ அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், உங்களுக்கு எந்த இதுவுமே தேவையில்லை, டென்ஷன்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போகலாம். ப்ளஸ் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லோ ரிட்டர்னாக கிடைக்கும். பட் நீங்கள் அந்த பேங்க்கில் போட்டிருக்கீங்க பார்த்தியா, அந்த பேங்க்கில் போடுறத விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ரிட்டர்ன் கிடைக்கும். மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா fifteen to twenty five percentage முடிய கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது உங்களோட பணம். ஸோ ஒரு லட்ச ரூபா போடுறீங்கன்னா அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா போக சான்ஸ் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஸ்டாக்கில், ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, ஸ்டாக்கில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு லட்ச ரூபா போட்டிருக்கீங்க. ஸோ ஒரு லட்ச ரூபாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் நல்லா அதுக்கு அதுக்கும் நாலேஜ் வேணும். ஸோ அந்த fundamental analysis அப்புறம் technical analysis அதெல்லாம் பார்த்தோம். ஸோ அதை பற்றி நீங்கள் ஓரளவுக்கு நல்லா நாலேஜை வச்சு போட்டிருக்கீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூட நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கூட எடுக்க சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி செகண்ட் விஷயம் என்ன பார்த்தோம், Trading பார்த்தோம். ஸோ ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு. நீங்கள் போட்டுக்கிற அந்த ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாவும் பார்த்தீங்கன்னா வந்து ஜீரோ ருபீஸ் போகவும் சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். அந்த ட்ரேடிங்லாம் போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபைவ் இயர் நாலேஜ் இருக்கணும். ஸோ ஃபைவ் இயர் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் நிலைக்க முடியும். ஸோ அந்த ஃபைவ் இயர் ஆன பிறகு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு லட்ச ரூபா வந்து மாற்ற முடியும். பட் ஒரு மாதத்துலேயே மாற்ற முடியும். பட் அதுக்கு ஃபைவ் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூ நாலாவது வழி. ஸோ நாலாவது வழி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ipo. ஸோ ipo வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கம்பெனியை பற்றி பார்த்தோம்ல, ஏர்டெல். ஸோ ஏர்டெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் இல்லை. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்க என்ன செய்கிறாங்க, ஃபஸ்ட் டைம் வராங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வரதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ipo வந்து ipo கொடுப்பாங்க. ஸோ அந்த ஐபிஓவில் நீங்கள் என்ன செய்யலாம், அப்ளை பண்ணி அவங்க ஏர்டெல்லோட ஷேரை வந்து வாங்கலாம். ஸோ அந்த பெரிய பெரிய கம்பெனிலாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃபஸ்ட் டைம் வந்தாங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு வந்து மேலே ஏறும். ஸோ எக்ஸாம்பிள் இப்போ என்எஸ்டிஎல்னு ஒரு ஷேர் வந்துச்சு. ஸோ என்எஸ்டிஎலோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய கம்பெனி அப்படின்னு சொல்லலாம், ப்ளஸ் நல்ல கம்பெனியும் அப்படின்னு சொல்லலாம், க்ரோயிங் கம்பெனி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த க்ரோயிங் கம்பெனி இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட அந்த ipo வழியாக வந்த பிறகு, ஐபிஓவில் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறி இருக்குது ஒரு நாலஞ்சு நாலஞ்சு நாளில். ஸோ இது வந்து ipo வழியாக அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல ஸ்டாக்கு, ஸோ ஸ்டாக் மாதிரி தான். ஸோ நீங்கள் ipo வழியாக கனெக்ட் பண்ணி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அதோட ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். ஸோ அந்த ஸ்டாக்கை நீங்கள் அப்புறமேல் விற்றுட்டு ப்ராஃபிட்டில் வந்து எக்ஸ்டீட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து அஞ்சாவது வழி. ஸோ அஞ்சாவது வழி வந்து பார்த்தீங்கன்னா வந்து etf அப்படின்னு சொல்லுவோம். ஸோ etf பார்த்தீங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி தான். ஸோ மியூச்சுவல் ஃபண்டு மாதிரி தான். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக வந்து சார்ஜ் எடுப்பாங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு பதினஞ்சு ரூபா சார்ஜ் எடுக்கிறாங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபா சார்ஜ் எடுப்பாங்க. ஸோ ரொம்ப வந்து கம்மியாக சார்ஜ் எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இது etf அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மியூச்சுவல் ஃபண்டும் இடிஎஃப்பும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ கம்பெனியில் ஒரு நீங்கள் என்ன செய்வீங்க, ஒரு பத்து கம்பெனி வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ இந்த இந்த கம்பெனிலாம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. பட் அந்த பத்து கம்பெனியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வருது. ஸோ அந்த ஒரு லட்ச ரூபா அவங்ககிட்ட இல்லை, ஒரு லட்ச ரூபா அவங்களால போட முடியல. ப்ளஸ் ஐயோ பத்து ரூபா பத்து கம்பெனி வந்து சூஸ் பண்ணி வச்சுருந்தோமே, ஒரு லட்ச ரூபா நம்ம போட போட வேண்டியதாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவாய்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதான் சிம்பிளாக வந்து சொல்லணும்னா நூறுரூவாய்க்கு நீங்கள் பத்து கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சிம்பிளாக வந்து சொல்லலாம். இன்னும் டீட்டெயிலாக அப்படின்னு பார்க்கணும்னா ஸோ அஞ்சு வகையில் வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அஞ்சு வகையும் தனித்தனியாக வந்து ஒரு வீடியோ போடுவோம். ஸோ உங்கள் அந்த வீடியோ வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அஞ்சு வகையான தனித்தனியாக ஒவ்வொரு வகையான வீடியோ வந்து போட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வகையில் எப்படி வந்து சம்பாதிக்கலாம், செகண்ட் வகையில் எப்படி சம்பாதிக்கலாம், மூணாவது வகையில் எப்படி சம்பாதிக்கலாம், ஸோ அதேமாதிரி நாலு அஞ்சு எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போடுங்க அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு வகையாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோவாக போட்டுடலாம். ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.